அதிமுகவை விட்டு வெளியேறியவர்களை பத்து நாட்களுக்குள் ஒன்றிணைக்க வேண்டும், இல்லையேல் அந்த பணியை தம் போன்றவர்கள் முன்னெடுப்போம் என்று கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த செங்கோட்டையன், கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களின் விருப்பத்தை எடப்பாடி பழனிசாமி புறந்தள்ளி இருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா வழியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றியை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொண்டருடைய உணர்வுகள், மக்களுடைய எதிர்பார்ப்பை பிரதிபலிக்கின்ற வகையில் நேற்றைய தினம் அந்த விளக்கத்தை நான் வெளிப்படையாக அதை நான் தெரிவித்தேன். அதற்கு இன்று கழகத்திலிருந்து கட்சியுடைய பொறுப்புகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவாக ஜனநாயகம் என்பது ஒரு கட்சியில் ஒரு விளக்கம் கேட்டிருக்க வேண்டும். அந்த விளக்கம் கேட்காமலேயே இன்று ஜனநாயகத்தை நாங்கள் காக்கிறோம், சுயமரியாதையோடு யார் வேண்டுமானாலும் எந்த கருத்துக்களை சொல்வதற்கு எங்கள் இயக்கத்திலே தடையில்லை என்று பல மேடையிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். நேற்றைய தினம் நான் எடுத்துச் சொன்னதைப் போல இந்த பணி எடுத்துச் சொன்ன கருத்தின் அடிப்படையில் தொடரும். சில பேர் என்னிடத்தே தொலைபேசியிலே பேசியிருக்கிறார்கள், அதுதான் சொல்ல முடியுமே தவிர இதெல்லாம் காலத்தின் போக போக காலத்தில்தான் தெரியும்.
சார், ஆறு பேர் கொண்ட குழு நாங்க எங்களை சந்திக்கல, அது பச்சை பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதற்கு நான் விளக்கத்தை இன்றல்ல, இந்திய தமிழ் ஹிண்டிலே நான் பல்வேறு விளக்கங்களை நான் தந்திருக்கிறேன். பல்வேறு கருத்துக்களை சொல்கிற போது நாங்கள் சந்தித்தது, பரிமாறியது, பொதுச் செயலாளரிடத்திலே யார் வேண்டுமானாலும் பரிமாறிக்கொள்ளலாம் என்பதை அன்றைக்கே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஏறத்தாழ எட்டு மாதத்திற்கு முன்னால்.
சார், உங்களை சந்திக்க வரவங்க இப்ப உங்க நீக்கினதை பத்தி கேட்கிற போது இது தொண்டர்கள் புரட்சி நீ தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க சார். அது எந்த மாதிரி நீங்க பாக்குறீங்க சார்? நீக்கினதை தவிர தொண்டர்களுடைய புரட்சி தொடங்கிருச்சுன்னு அந்த வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்றாங்களே சார்.
ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு பத்திரிகையின் மூலமாக நீங்கள் பிரதிபலிக்கலாம்.
இல்ல
சார், இப்ப நீங்க காலக்கெடு விதிச்சிருக்கீங்க. அது தொடர்ச்சியா இப்ப நீங்க கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கப்பட்டிருக்கீங்க. இது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன்னா நீங்க மூத்த மூத்த அரசியல்வாதி இருக்கீங்க.
நான் நான் எதிர்பார்க்கவில்லை
எதிர்பார்த்தது தானா?
சார். இதுக்கு பின்னால யார் இருப்பாங்க? உங்க பொதுச்செயலாளர் மட்டுமா இல்ல வேற யாராவது காரணமா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
அது இப்போது சொல்வதற்கில்லை
சார். சார், இணை இணைப்பு பத்தி பொதுக்குழு செயற்குழு பேசியிருக்கீங்களா சார்?
எது
இப்ப கட்சியில எல்லாத்தையும்
பொதுக்குழு எப்போது கூடியது இப்ப பேசுறதுக்கு?
சார், இணைப்பவர்கள் வந்து பொதுச் செயலாளர் முடிவு செய்யலாம்னு சொல்லிருக்கீங்க.
இல்ல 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 அவர் கேட்ட கேள்வி பொதுக்குழுவிலே சொன்னீங்கன்னா பொதுக்குழு கூட்டினால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சார், கெடு கொடுத்தது இன்னையோட முடிஞ்சிருச்சு.
எங்க முடியுது? இல்லப்பா, எங்க முடியுது? நீ என்ன புதுசா கேக்குறீப்பா?
சார், எத்தனாம் தேதி
இப்படி கேட்டா இப்படி இரு, நான் கொடுத்த தெளிவா கொடுத்திருக்கேன். பத்து நாட்களுக்குள் இருப்பா நீ பத்து நாட்களுக்குள் இந்த பணியை துவங்க வேண்டும். ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்லை, பேசி தீர்க்க வேண்டும் தான் சொல்லியிருக்கிறேன். நீ பாட்டுக்கு நீ நாளை காத்தாலே கெடு முடிஞ்சு வச்சு ஏப்பா பாதி கேட்டு சொல்றீங்க?
சார், முன்னாள் அமைச்சர் செம்மலை தலைமைக்கு வந்து கெடு விதிக்கிறது அழகில்ல
இல்ல இல்ல, அவர் வந்து அவரோட இருக்கிற, அதனால கெடு விதிக்கலாம். அவர் தர்மயுத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு, அதனால அப்படிதான் சொல்லுவார்.
சார், டிடிவி
அவரே எப்போதும் இவரை ஒட்டிட்டாரு, அதனால அவர் அந்த கருத்து சொல்றது மாறுபட்ட கருத்து இல்லை. அதற்கு முன்னாலே
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இல்ல இல்ல யாரு தான் அந்த கருத்தை வெளிப்படுத்துவது? அதுதான் உங்களுடைய கேள்வி. தொண்டர்கள் எல்லோரும் நினைக்கிறார்கள், பொதுமக்களும் இந்த ஆட்சி வெற்றி பெற வேண்டும், ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்களும் வேண்டுகோள் வைக்கிறார்கள். காலிலே வேணாலும் விழுந்து இயக்கத்தில் எங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று காஞ்சிபுரத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்கு மேலே அதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்கிற போது ஒரு விளக்கத்தை என் போன்ற புரட்சி தலைவரால் இந்த இயக்கத்திலே துவங்கி என் போன்றவர்கள் அந்த கருத்துக்களை வெளிப்படுத்துவது இந்த இயக்கத்திற்கு நலம் என்ற முறையிலே தான் அந்த கருத்துக்களை வெளியிட்டேன்.
சார், இதை நீக்கிறதுனால உங்களை நீக்கிறதுனால இது கட்சிக்கு பாதிப்பு அப்படின்னு சார் அதிமுக
நீங்க போக போக காலம்தான் பதில் சொல்லணும்னு சொல்லி.